நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் கொழுப்பு கட்டிக்கான மருந்து. கொழுப்பு கட்டி எதனால் வருது? அது நீங்கள் சாப்பிட்ற உணவுகளில் இருக்கிறது தேவையில்லாத அழுப்பு அழுக்குகள் போய் அந்த தோலு கீழே போய் நின்றுக்கிறோம். வெளியிலையும் வராது, உள்ளேயும் இருக்காது. அது உள்ளேயே ஆடிக்கிட்டே இருக்கும். இப்படின்னா போகும் வரும். அது சிலருக்கு கஷ்டத்தை கொடுக்கலன்னு அப்படியே இருக்கும். நிறைய பேர் வயிற்றுல பார்த்து ஐம்பது அறுபது கட்டியோடு இருக்கிறாங்க. அது வயசாகும்போது ரத்தம் போகிறத வந்து தடுக்க ஆரம்பிச்சிடும். ரத்த குழாய்கள் போகிறத அழுத்தி ரத்தம் போகிறத தடுத்துரும். அன்னைக்கு தான் அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கொழுப்பு கட்டி கரையிறதுக்கு ஜாதிக்காய், துத்தி இலை, அருகம்புல், நெல்லிக்காய், அன்னாச்சி பூ, நாட்டு மாட்டு நெய், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
கொழுப்பு கட்டி கரைய. அந்த கொழுப்பு கட்டி ஏன் வருது அப்படின்னாக்கா, மாமிச உணவுகள் அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு சின்ன வயசுலேயேவும் நிறைய பேருக்கு வருது. கையில் வரும், தொடையில் வரும், முட்டியில் வரும், வயிற்றுல அங்கங்கே வரும், புஜங்களில் வரும். சில பேருக்கு பெண்களுக்கு வந்து அக்குள்ளையெல்லாம் வந்திருக்குது, மார்பகத்து மேலேயெல்லாம் வரும். அது தாய்ப்பால் கொடுக்கும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து கட்டியாக கலல கலலையாக இருக்கிறதுனால அந்த பால் சுரப்பி நரம்புகளை போய் அமுக்குறப்போ வலி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தாய்மார்கள்லாம் சொல்கிறாங்க. மாமிச உணவுகள் சாப்பிட்றதுல இருக்க கழிவுகள் வெளியேறாதனால தான் அவங்களுக்கு அந்த கட்டி அழுக்கு கட்டி போய் திரண்டு நின்று கொழுப்பு கட்டியாக இருக்குது. அந்த கட்டி கரையிறதுக்கு ஆரம்ப நிலையாக இருந்துச்சுனாக்கா சீக்கிரமாக கரையும். தொடர்ந்து நீங்கள் இந்த மருந்தை மேலே போட்டுட்டு வர்றப்போ படிப்படியாக குறையும். கொழுப்பு கட்டி கரையிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். துத்தி இலை கசடுகளை வெளியேற்றக்கூடியது. அந்த கட்டியை வந்து கரைஞ்சி பழுத்து உடையும், அல்லது வந்து படிப்படியாக வந்து வியர்வை மூலியமாக வெளியேற்றிட்டு வெளியேற்றிடும். மலத்தின் வழியாகவும் வெளியேறிடும். கட்டி வந்து எப்படி வந்துச்சோ அது வந்து அழுக்கு சதைன்றதுனால வேர்த்து வரும். சில பேருக்கு பழுத்து உடஞ்சிரும். அந்த மாதிரி அந்த கட்டி உடையிறதுக்கு இந்த துத்தி இலை துத்தி இலை கூட கொஞ்சமாக எடுத்துக்கிறலாம். அது கூட அருகம்புல், அருகம்புல் நுனி ஃபுல்லாக கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கட்டி எவ்வளோ பெருசாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கூட தண்ணி சேர்த்து அரைச்சி போட்டுக்கிறலாம். அருகம்புல் சாறு, பெரிய நெல்லிக்காய், அந்த குத்தல் எடுக்கிற மாதிரி கல் மாதிரி இருக்கிறத வந்து வளவளப்பு தன்மையாக வந்து இலகு இலகுன தன்மையாக கொண்டு வந்து கட்டியை வந்து கரைய ஆரம்பிக்கிறதுக்கு இது பெரு உதவியாக இருக்கும். அந்த பெரிய நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்ந்து ஒரு நெல்லிக்காய் சிறுசாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் கூட சேர்த்து வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. துத்தி இலை, அருகம்புல், பெரிய நெல்லிக்காய் ஒன்று, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் கூழாக.
ஜாதிக்காய் அந்த இடத்துல கல் மாதிரி இருக்கிறத இலகுத்தன்மையாக கொண்டு வரும். சீக்கிரமாக பழுத்து உடைய வைக்கிறதுக்கு, தோலின் நிறத்தை பழைய நிறத்துக்கு கொண்டு வர்றதுக்கும் கல் மாதிரி இருக்கும். உருண்டாக்கா நீங்கள் அமித்தி பார்த்தீங்கன்னாக்கா வலிக்கும். ஒரு சிலருக்கு அங்கே இங்கேன்னு திரளா ஓடிக்கிட்டே இருக்கும். அதை சீக்கிரமாக பழுத்து உடைய வைக்கிறதுக்கு உதவி செய்யும் ஜாதிக்காயும் அன்னாச்சி பூவும் ரெண்டும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்க பொடி கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு அன்னாச்சி பூவும் ஜாதிக்காயும் சேர்ந்த பொடி கூட சேர்த்துக்கிறணும். கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறலாம். இந்த கட்டி எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்து போட்டுட்டு துணி பட விடாமல் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த சாறு எல்லாம் உள்ளுக்குள்ளே போய் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். கட்டி வந்து அப்படியே இலகுத்தன்மையாக வரும். முதல்ல கல் மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து கரைய ஆரம்பிச்சிரும். சில பேருக்கு பழுத்து உடஞ்சி வெளியே வந்துடும்.
கொழுப்பு கட்டி கரைய கொழுப்பு கட்டி கரையிறதுக்கு ஜாதிக்காய், துத்தி, அருகம்புல், நெல்லிக்காய், அன்னாச்சி பூ, நாட்டு மாட்டு நெய் இதெல்லாம் கூட்டு கலவையாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இது அப்படியே அந்த கட்டி மேலே தடவிட்டு வந்தோம்னா அந்த கட்டிகள் வந்து குறிப்பிட்ட நாளுக்கு மேலே கரைய ஆரம்பிச்சிரும். அந்த கட்டிகள் வந்து மெதுவாக தான் கரையும். ஏன்னா மெது மெதுவாக வந்தது மெது மெதுவாக தான் கரையும். நேற்று வந்த கட்டினா உடனே இன்றைக்கே அமுங்கிரும். இது வந்து ஒரு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் இருக்குன்னா அது கொஞ்ச நாள் ஒரு நாலு மாதமாவது போடும்படியாக இருக்கும். ஏன்னா அறுத்து எடுக்க முடியாது, அவ்வளோ சீக்கிரம் கரையும் கரையாது. இந்த கொழுப்பு கட்டி கரையிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.